மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணியோடு இணைந்து தேர்தலை சந்திப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிறது. தற்போது செய்தியாளர்களை சந்தித்த கட்சியின் தலைவர் gk vasan இந்த முடிவை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். தமிழ் மாநில காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்பது தொடர்பான பல்வேறு எதிர்பார்ப்புகள் நிலவி வந்த நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வ முடிவாக gk vasan Bharatiya Janata கட்சியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு இணைந்து மக்களவைத் தேர்தலை சந்திப்பதாக அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக நம்மிடையே தொலைபேசி வாயிலாக பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், கூட்டணிக்கு யார் வருகிறார்கள் வரவில்லை என்பது தொடர்பான கவலை அதிமுகவுக்கு இல்லை, அதே நேரத்தில் எங்கிருந்தாலும் அவர்கள் சிறப்புற செயல்பட வாழ்த்துவதாக தனது வாழ்த்துக்களை ஜெயக்குமார் தெரிவித்திருக்கிறார். நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி. சார் வணக்கம். பாரதிய ஜனதாவோடு தமிழ் மாநில காங்கிரஸ் இணைந்து பயணிப்பதாக தன்னுடைய அதிகாரப்பூர்வ முடிவை அறிவித்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு மேலும் வலு சேர்க்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
உறுதியாக தமிழக அரசியலில ஒரு ஜென்டில்மேன் என்று அறியப்படுபவர் திரு gk vasan அவர்கள். ஒரு மிக சிறந்த அரசியல்வாதி, மிக சிறந்த ஆளுமை. அப்படிப்பட்ட ஒருவர் தனது கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து இந்த தேர்தலில் செயல்படும் கூட்டணியாக என்று அறிவித்திருப்பது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. பாரதிய ஜனதா கட்சி மற்றும் தொண்டர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு தேசிய நலன் கருதி, தமிழகத்தின் நலன் கருதி இப்படிப்பட்ட முடிவை அவர் கூறியிருப்பது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக உள்ளது.
அதிமுக கூட்டணிக்கு வரும் அல்லது அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணையணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அல்லது விருப்பத்தில் இருந்தவர் திரு gk vasan அவர்கள். அப்படியான ஒரு சூழல் அமையல, அதிமுக அதற்கு இணங்கி வரவில்லை அப்படிங்கிற நிலையில பாரதிய ஜனதாவோடு இணைந்து பயணிக்கணும் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்கிறார். இன்னமும் கூட பாஜக அதிமுக வரணுங்கிற எதிர்பார்ப்புல இருக்கா?
நம்மை பொறுத்தவரையில நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையினை ஏற்று நம் பத்து ஆண்டு கால ஆட்சியினுடைய சாதனைகளை புரிந்து கொண்டு மக்களுக்கு மேலும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நாம் வரவேற்போம் இந்த தேர்தலில். அதன் அடிப்படையில திரு வாசன் அவர்கள் வந்திருப்பது என்பது மேலும் எங்களுடைய பலத்தை அதிகரிக்கும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் யார் தேசிய ஜனநாயக கூட்டணியில, குறிப்பா பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் இருக்கிறார்கள், அவர்களுக்கான தொகுதி பங்கீடுகள் என்ன என்ற விவரங்கள் அதிகாரப்பூர்வமா எப்போது வெளியாகும்?
நம்ம இன்னும் தேர்தல் அறிவிப்பு இன்னும் வரவில்லை, இன்னும் சில காலம் இருக்கிறது. அதனால இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்களில ஒரு முழுமையான ஒரு ஒரு வடிவம் இதற்கு பெறப்படும் என்று நான் நம்புகிறேன்.
மிக்க நன்றி திரு நாராயணன், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. பாஜக கூட்டணியில் கைகோர்த்து மக்களவை தேர்தலை சந்திப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் அது மேலும் பாஜகவுக்கு வலு சேர்க்கும் என்று நம்மோடு தொலைபேசி வாயிலாக பேசிய திரு நாராயணன் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த நடவடிக்கைகள், அதாவது தொகுதி பங்கீடு உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பாக அடுத்தடுத்து அதிகாரப்பூர்வ முடிவுகள் என்பது வெளியாகும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அபிநயா, தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம்.
நன்றி பாலவேல்.